இயேசு இந்த உலகத்துக்குள்ளே வந்து நம்ம பாவங்களுக்காக சிறுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் செஞ்சு மறித்தாரோ தேவ பிள்ளைகளே அன்றைக்கு வேதம் சொல்லுகிறது அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் கிடிக்கப்பட்டு தேவ சமூகத்துக்கு போகும் வழி திறக்கப்பட்டாச்சு அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இப்பொழுது நீங்கள் வாழ்விலே நீங்கள் கஷ்டத்தின் வழியாக கடந்து போகும்போது இரக்கத்தை பெற ஏற்ற சமயத்தில் உதவி செய்யும் கிருபையை அடைய தைரியமாய் கிருபாசன தண்டையிலே தேவ சமூகத்துக்குள்ளே தைரியமாய் பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு தேவனிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு நீங்கள் தைரியமாய் ஜபத்திலே இயேசுவின் மூலம் தேவ சமூகத்துக்குள்ளாய் போய் நீங்கள் தேவனுடைய உதவி செய்யும் கிருவையை பெற்று கொள்ளுங்கள்